டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளையும் ஆண்டவர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிற ஆண்டவர் என்னுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவர் என்பதை உணர்ந்து ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து நம்மை ஒப்பு கொடுத்து இந்த புதிய நாளை ஆரம்பிப்போம். சங்கீதம் நூற்றி முப்பத்தொன்பது மூன்று சொல்வது சொல்வது போல, நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிற ஆண்டவர் நம்முடைய வழிகளை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறவர். அப்போ நான் என்ன பண்ணணும்னா, வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் இருக்கான்னு சொல்லி பாருங்கள் ஆண்டவரே, அவர் பார்த்து என்னை சீர்படுத்தி உம்மை மகிழ்விக்கிற ஒரு மனிதனாக நான் வாழ்வதற்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கணும். எஸ்தர் புத்தகத்தின் ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் தியானிக்க துவங்குகிறோம். நேற்று தினத்திலே பார்த்தோம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நிறைந்த யூதர்களுக்கு எதிராக அந்த புறமதத்து மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா திட்டங்களை தீட்டினார்கள். ஆனால் கர்த்தரோ அந்த திட்டங்களை மாற்றி போடுகிறார். கர்த்தருக்கு ப இந்த ஜனங்கள் பயந்ததினாலே எதிராளிகள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கர்த்தருடைய ஜனத்தை பார்த்து பயந்தாங்க. அந்த பயத்தை அந்த எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் வாசித்தோம். அந்த பயத்தினாலே அநேகர் தங்களுடைய விக்கிரக ஆராதனையை விட்டுவிட்டு ஆண்டவராகிய கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்கள், யூத மார்க்கத்திலே அமைந்தார்கள் என்று சொல்லி அந்த எட்டாம் அதிகாரம் முடிகிறது. ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் மீண்டுமாக சொல்லப்பட்டிருக்கிறது, யூதர் அகஸ்வேரு ராஜாவின் சகல நாடுகளிலும் உள்ள பட்டணங்களிலே தங்களுக்கு பொல்லாப்பு வர பண்ண பார்த்தவர்கள் மேல் கைபோட கூட்டிக் கொண்டார்கள். ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாதிருந்தது. அவர்களை பற்றி சகல ஜனங்களுக்கும் பயம் உண்டாயிற்று. யாரை அழிக்க நினைத்தார்களோ அவர்களை பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா பயந்து போனார்கள். யாரை அழிக்க நினைத்தார்களோ அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது என்பதை பார்க்கிறோம். எங்கெல்லாம் கர்த்தருடைய ஜனங்களை அழிப்பதற்கு டெஸ்ட்ராய் பண்ண நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் ஆண்டவர் விடுவிக்கிறவராக, டெலிவரராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் விடுதலை தருகிற ஆண்டவராக இருக்கிறார். அந்த விடுதலை புறமதத்து மக்களுக்கு நம்மை குறித்து ஒரு பயத்தை உண்டாக்குகிறது. நான் என்ன பண்ணணும்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் இருக்கணும். ஆண்டவர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் என்னென்னா, நீங்கள் சிறைப்பட்டு போன தேசத்திலே அந்த பட்டணத்துக்காக சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, நான் கேட்பேன், கேட்டு அந்த பட்டணத்துக்கு சமாதானத்தை கொடுப்பேன், உங்களுக்கும் சமாதானத்தை வர பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காக இந்த நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளிலே யூதர்களை ஆண்டவர் அமர்த்தியிருந்தார். அவர்கள் ஜெபித்த பொழுது யூதர்களுக்கும் சமாதானம், அந்த பட்டணத்துக்கும் சமாதானம் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய ஜெபம் நம்முடைய தேசத்துக்கு சமாதானத்தை உண்டு பண்ண வேண்டும். அதன் மூலமாக ஆளுகிறவர்கள் இந்த சிறு கூட்டத்தை, எந்த சிறு கூட்டத்தை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுகிற ஒரு கூட்டத்தை பார்த்து, ஒருவேளை அவர் சிறுபான்மையாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு பயப்படுகிற பயத்தை அவருடைய மனதிலே உண்டாக்க பண்ணுவார். இன்றைக்கு ஆட்சியாளர்களுடைய உள்ளத்திலே பயம் வந்துருச்சு. காரணம் என்னென்னா, தேசத்தின் சமாதானத்திற்காக ஜெபிக்கிற ஒரு சிறு கூட்டம் எழுந்து பிரகாசித்து கொண்டிருக்கிறது, அக்கினியாக எழுந்திருக்கிறது. அதன் விளைவு ஆட்சியாளர் மனதிலே ஒரு இனம் புரியாத பயம் உண்டாயிருச்சு. விக்கிரக ஆராதனைக்காரர்கள் உள்ளத்திலே ஒரு பயம் வந்துருச்சு. காரணம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் உள்ள ஜனக்கூட்டம் ஜெபிக்கிறார்கள், விண்ணப்பம் செய்கிறார்கள், இந்த தேசத்தின் விடுதலைக்காக ஜெபிக்கிறார்கள். விளைவு எதிராளிகளுக்கு அது பயத்தை உண்டாக்கும் என்பதை அறிந்து இன்றைக்கு நம்முடைய வழிகளை ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.